அப்புறம் பச்சரிசி ஒரு காப்பி எடுத்திருக்கோம். இது வந்து புழுங்கல் அரிசி. ரெண்டையும் ஒன்றா கொட்டிடலாம். ஒன்றா கொட்டி நல்லா ஊற வச்சலாம். ஊற வச்சுட்டு ஒரு நைட்டுக்காக வந்து மாவு ரெடி பண்ணிடலாம். வீட்டில் உளுந்து தேவையில்லை, முடக்கத்தான் தழை மூலிகை செடி இருக்குது, அதை போட்டு க்ளீனாக தோசை ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா ஊற வச்சிடலாம். இப்போது
அது அரைப்படி அரிசி போட்டிருக்கோம். அதாவது கால் கால் காப்படி அரிசி வந்து பச்சை அரிசி, காவடி புழுங்கல் அரிசி போட்டு நல்லா ஊற வச்சுருக்கோம். ஒரு நைட்டெல்லாம் ஊறிருக்கு. இப்போ இது கழுவிட்டு கழுவிட்டோம். அது பார்த்தா முதல் தந்த க்ளீனாக ஒரு கைப்பிடி அளவு தான் வரும். பார்க்குறது பாத்திரம் ஃபுல்லாக இருக்குது. ஒரு கைப்பிடி அளவு தான் வரும். இது இது வந்து நம்ம உளுந்தே இல்லாமல் ஒரு தோசை இட்லி செய்யறதுக்கு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இந்த மாவை அரைச்சிடலாம். அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த தழையும் போட்டு நல்லா க்ளீனாக வந்து கட்டி அரைச்சி ஊற்றிட்டு கல் உப்பு போட்டு கலந்து வச்சு வச்சிட்டோம்னா சாயங்காலத்துக்கு க்ளீனாக புளிச்சு வந்துடும். அப்படியே புளிச்சு வந்தோடனே க்ளீனாக தோசை சுட்டுடலாம். ஓகேங்களா? தோசை. அடுத்து பார்த்திங்கன்னா இட்லி நமக்கு தேவையான வச்சுக்கலாம். அந்த மூ மூட்டு வலி, மூட்டு வாதம், முடக்கு வாதம், இந்த முடந்த அந்த அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நன்மை நிறைய இருக்குது. அதனால அந்த தழை வந்து இட்லி தோசை கூட சா சாப்பிட்லாம். இப்போ அரைச்சி அரைச்சிடலாம். இப்போ
அரிசி மிக்சியில் போடாச்சுங்க. க்ளீனாக அரிசி வந்து அரைச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மிக்சியில் அரைச்சாச்சு. எந்த அளவுக்கு நைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிங்க மாவு. அது தண்ணி பதம் அளவான தண்ணி ஊற்றிங்க. கரெக்டாக எந்த அளவுக்கு நைஸ் வேணுமோ அந்த நைஸ் க்ளீனாக அரைச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் அரைச்சிடலாம். இப்போ அரிசி மாவு நல்லா க்ளீனாக மிக்சியில் அரைச்சி ஊற்றியாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா அதே ஜாரில் முடந்தழை போட்டுக்கலாம். அது ஒரு கைப்பிடி அளவு தான் கணக்கு வரும். இது பார்க்குறது அதிகமாக தெரியுது. ஒரு மிக்சி ஃபுல்லாக ஃபுல்லாக தான் வரும், ஜாஸ்தி வராது. இதை அப்படியே க்ளீனாக அரைச்சி ஊற்றிடலாம் அதில். ஓகேங்களா? நல்லா உள்ளே போட்டுங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி கட்டி அரைச்சி ஊற்றிடலாம். இப்போது இல்லை அப்படியே போட்டு பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் அரைதான் பாருங்கள். இல்லை அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை அரைச்சிடலாம். இப்போ இதையும் அது முடக்கத்தான் தழை லைட்டாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றோம். தண்ணி ஊற்றி எல்லாம் அரைச்சாச்சு. அந்த மாவு கூட ஊற்றிடலாம். மாவு கூட க்ளீனாக ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு க்ளீனாக கரைச்சிடலாம். கரைச்சினா வெள்ளையாக இருக்குங்களா, இப்போ கரைச்ச உடனே ஃபுல்லாக பச்சை கலரில் வந்துடும் மாவு. ஓகேங்களா? லைட்டாக அந்த இதெல்லாம் வயசு ஊற்றிட்டு அப்படியே க்ளீனாக லைட்டாக உப்பு போட்டு கரைச்சி விட்டிங்கன்னா மாவு புளிப்பான உடனே நம்ம அதை இருந்து எடுத்து தோசை இட்லி செஞ்சு சாப்பிடலாம். நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. நம்ம உளுந்தும் மிச்சமாகும். அதே போல் நம்ம கை மூட்டு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, பாத வலி, உடம்பு வலி, அந்த மொ மூட்டு வாதம், முடக்கு வாதம்லாம் அந்த முடத்தழையில் வந்து சாப்பிடும்போது சரியாகுதுங்க. ஓகேங்களா? இது வந்து முந்நூறு வருஷமாக பயன்பாட்டில் விட்ட கீரை தான் இது. ஒரு மூலிகை செடின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அருமையான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த முடக்கத்தான் தழையை வச்சு நான் இன்னொரு வீடியோவில், அதாவது மு மூ கால் வீக்கம் உள்ள இடங்களில், மூட்டு வலி உள்ள இடங்களில் பத்தா போடுறது எப்படின்றது உங்களுக்கு காட்டுறேன். என்னென்னலாம் செய்யணும், எப்படி பத்து போடணும், எப்படி இந்த கா மூட்டு வலி சரியாகும் அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? இதுதாங்க. இப்போ எல்லாம் ஊற்றிட்டு உப்பு போட்டு கரைச்சிடலாம். இப்போ பாருங்க, அரிசி வந்து ஒரு காப்படி வந்து பச்சை அரிசி, ஒரு காப்படி புழுங்கல் அரிசி போட்டு நல்லா ஊற வச்சோம். நைட்லாம் ஊறிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடக்கத்தான் தழை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு தழையை நல்லா க்ளீனாக கழுவிட்டு தழையை மட்டும் எடுத்து க்ளீனாக அரைச்சி ஊ அரைச்சி ஊற்றிருக்கோம். அந்த கூடவே நம்ம உளுந்து தேவையில்லை, உளுந்து இல்லாமலே தோசை வீட்டிலே செய்யலாம். அதுக்கு பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கிங்க. மாவு ஃபுல்லாக பச்சை கலர் ஆகிடும். ஓகேங்களா? நல்லா கலந்துங்க, மாவு ஃபுல்லாகவே பச்சை கலராக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவு புளிச்ச உடனே இட்லி தோசைலாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த உடம்பு வலிலாம் சூப்பராக கேட்குங்க. மூட்டு வாதம், முடக்கு வாதம், கால் வலி, கை வலி, இடுப்பு வலி நல்லா கேட்கும். நல்லா மாவு கலந்துங்க. கலந்து அப்படியே மூடி வச்சு வச்சுங்க. மாவு புளிச்ச உடனே நம்ம இட்லியோ தோசையோ சூப்பராக செஞ்சுக்கலாங்க. அதான் ஒரு கைப்பிடி அளவு மாவு, ஒரு அரைப்படி அரிசி, இவ்வளோதாங்க. உப்பு போட்டு க்ளீனாக அரைச்சாச்சு. ஏன்னா சூப்பராக பெனிஃபிட்ஸ் நிறைய நிறைய இருக்குது. பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதாங்க இந்த தழை. தழையை வச்சு நம்ம வலி உள்ள இடங்கள்ல, வீக்கம் உள்ள இடங்கள்ல, முட்டி, கால் முட்டி, கை முட்டி இதெல்லாம் வந்து சிலருக்கு வந்து வலி ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். அவங்களெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எப்படி இந்த மூட்டு வலிக்கு இந்த தழையை பச்சை தழையை அரைச்சி அது எப்படி பயன்படுத்துதுன்னு, அந்த எப்படி பத்தா போடுறது, எப்படி கட்டுறதுன்னு சொல்கிறேன். அதேமாதிரி செய்யுங்க. ஓகேங்களா? எல்லாம் மாவு வந்து நல்லா கரைச்சாச்சு. அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. மூடி போட்டு வச்சு புளிச்ச உடனே நம்ம தோசை இட்லி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்க. ஓகேங்க, அப்படியே மூடி வச்சிடலாம். தோசை செய்யும் போதோ இட்லி செய்யும் போதோ எப்படி செய்யணும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஓகே,
வாங்க, சூப்பரான மூலிகை தோசை இட்லி மாவு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே புளிச்ச உடனே சூப்பராக செஞ்சிடலாம் ரெசிபி. ஓகே,
இப்போ முடந்த வந்து நல்லா அரைச்சி வச்சுருந்தோம். நல்லா மாவு புளிச்சிருக்கு. அப்படியே இப்போ தோசை சுட்டலாம். ஓகேங்களா? சூப்பரான டேஸ்ட்டில் வரும் தோசை. தோசை மாவு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு எண்ணெய்லாம் தர தேவையில்ல, அப்படியே சுட்டுடலாம். லைட்டாக வேணால் மேலே எண்ணெய் விட்டுருங்க. அப்படியே எண்ணெய் விட்டுருங்க, நல்லா வேகட்டும். க்ளீனாக தோசை போட்டுடலாம். முடக்கத்தாழையில் மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. மூட்டுவாதம், முடக்குவாதம், கை கால் வலி, உடம்பு வலி, பாத வலி எல்லாம் நீங்கும். பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. இந்த தாயில் வந்து பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். இட்லி செய்யலாம், தோசை சுடலாம், முட்டையில் ஒரு ரெசிபி செய்யலாம், சூப் போடலாம், துவையல் செய்யலாம், சட்னி, பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க. பாருங்கள், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். தோசை எடுத்துடலாம்.
உளுந்தே தேவையில்லைங்க, உளுந்து இல்லாமலே தோசை செய்யலாம். உளுந்து தேவையில்லை, உளுந்து போடாமலே தோசை சூப்பராக வரும், அருமையாக இருக்கும் தோசை. இதே போல் க்ளீனாக வந்து தோசை வந்து நீங்கள் எண்ணெய் போட்டு செய்யலாம், எண்ணெய் போடாமல் செய்யலாம். சூப்பராக வரும் தோசை. உளுந்து வேலைக்கு மிச்சம். அதே போல் நமக்கு மருத்துவம் நிறையவே கிடைக்கும். தாய் கிடச்சின்னா பெஸ்ட்டு வாங்க. அந்த மழை டைம்லாம் நிறைய எல்லா இடத்துலையும் தொழுக்கும், நல்லா செடி வளர்ந்துட்டு வரும். அந்த இடத்துல பெஸ்ட்டு வந்துட்டு இந்த வில்லேஜில் வயல் ஓரங்களெல்லாம் கிடைக்கும், எல்லாருக்குமே ஃப்ரீயாகவே கிடைக்கும். சிட்டியில் வாங்கினாலும் இருபது ரூபா முப்பது ரூபா பத்து ரூபா அப்படி கட்டு கிடைக்கும். வாங்கி செய்யுங்க, மருத்துவம் நிறையவே இருக்குது. இதே போல் எல்லா தோசையும் சுட்டுடலாம். ஓகேங்களா? மற்ற தோசைகளும் வந்து எண்ணெய் தடவிட்டு தான் சுடுவாங்க சிலர். சிலர் வந்து நான்ஸ்டிக் தவா இருந்தால் எண்ணெய் தேவை இருக்காது. இது வந்து எண்ணெய் தொட்டால் என்ன ஆகுதுன்னா தோசை சரியான ரவுண்டு கரெக்டாக வரல, அப்படியே ஒட்டிட்டு ஒட்டி வருது. வேணுமா இருந்தால் நீங்கள் தோசையை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சைடில் வேணால் எண்ணெய் போட்டுக்கலாம். இல்லை எண்ணெய் போடாமல் எடுத்தால் கூட தோசை க்ளீனாக சூப்பராக வருது. பாருங்கள், எண்ணெயே போடல, தோசை நல்லா கரெக்டாக வந்துடுது. பாருங்கள், எண்ணெயே போடல, எவ்வளோ தோசை க்ளீனாக வருது பாருங்கள், சூப்பராக வந்துட்டு. இதே போல் எல்லாத்துக்கும் முட முடக்கத்தான் மூலிகை தோசை சூப்பரான டேஸ்ட்டில். ஓகேங்களா? முடக்கத்தான் மாவு தோசை.
இப்போ பாருங்கள், முடக்கத்தான் மூலிகை தோசை ரெடி ஆகிடுச்சு. இது சைடிஷ் பார்த்திங்கன்னா பிரண்டை துவையல், அடுத்து பல்லாரை சட்னி, ரெண்டும் சேர்த்து அப்படியே சூப்பராக சாப்பிட்டலாம். சூப்பரான டேஸ்ட்டில் தோசை. ஓகேங்களா? இதே நீங்களும் முடக்கத்தான் தோசை வந்து செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாங்க. பிரண்டை துவையல், பல்லாரை துவையல். ஓகே.
முட முடக்கத்தான் இட்லி தான் செய்ய போகிறோம். பாத்திரத்தில் இட்லி பாத்திரம் தண்ணி வச்சாச்சு. இது இட்லி பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சு இப்போ மாவு ஊற்றிடலாம். பாருங்கள், மாவு இட்லி தண்ணி வந்து வச்சாச்சுங்க. அதே இதில் மாவெல்லாம் வச்சிடலாம். பாருங்கள், இட்லி பாத்திரம் வச்சாச்சு, தண்ணி ஊற்றிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே இட்லினா இட்லி பிளேட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மூலிகை மிளகா தோசை வந்து இட்லி ஏற்கனவே செஞ்சுருக்கோம். இப்போ வந்து இட்லி வந்து செய்கிறதுக்காக பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கோம் மாவு. அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆகிடும். இட்லி ரெடி ஆகிடுச்சு. இட்லி எடுத்துடலாம். முடக்கத்தான் மூலிகை இட்லி. ஓகே, இட்லி வந்து நம்ம எண்ணெய் வந்து தடவி இருக்கோம், நல்லா வந்து இட்லி க்ளீனாக வருது பாருங்கள். க்ளீனாக எடுத்துடலாம் இட்லியை.
பாருங்கள், இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மூலிகை முடக்கத்தான் இட்லி தாங்க செஞ்சுருக்கோம். இந்த இட்லி பார்த்தீங்கன்னா தலையை பேஸ்ட் வந்துட்டு முடக்கத்தான் தழை பேஸ்ட் வந்துட்டு தலையெல்லாம் க்ளீனாக கழுவிட்டு அப்படியே அரிசி வந்து ரெண்டு விதமாக அரிசி, பச்சை அரிசி புழுங்கல் அரிசி ஊற வச்சு அதை அரைச்சி ஆட்டி போட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த தலையை வந்து நல்லா க்ளீனாக மிக்சியில் போட்டு நல்லா ஆட்டி போட்டு உப்பு போட்டு கழுவி வச்சிட்டோன்னா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்தில் மாவு நல்லா புளிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம தோசையோ இட்லியோ நம்ம தேவைப்பட்ட பொருளை செஞ்சுக்கலாம். இதில் வந்து மருத்துவம்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. மூட்டு வாரத்துலேருந்து முடக்கு வாரத்துலேருந்து மலச்சிக்கல்லேருந்து பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த முடக்கத்தான் மூலிகை கீரையில் அவ்வளோ மருத்துவம் நிறைய இருக்குங்க. இன்னும் இட்லி செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டோம், ஹாட் பாக்ஸ்லேயே மூடிக்கலாம். இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான சட்னிகள், மூலிகை சட்னியை வேணால் செய்யலாம், இல்லை மாமூலி சட்னி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக அருமையாக இருக்கும். அதே போல் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் இந்த முடக்கத்தான் மூலிகை இட்லி ஆகட்டும், தோசை ஆகட்டும், பல ரெசிபி ஆகட்டும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த உடம்பு வலி கூட நல்லா கேட்கும். இந்த சிதை வீக்கம், உடம்பு வலி, அது அது ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குங்க. சொல்ல போனால் பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ஏன்னா இந்த பெனிஃபிட்ஸு நன்மை எல்லாம் பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ஓகேங்களா? ஓகே வாஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பில் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான சட்னி செஞ்சுட்டு சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். இட்லி ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும் பாருங்கள். இட்லி ரொம்ப அருமையாக அந்த பச்சை கலரில் நல்லா சூப்பராக இட்லி சரி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்ற சொல்லுங்கள். நம்ம ஏற்கனவே வந்து முடக்கத்தான் தோசை வீடியோவும் போட்டிருக்கோம், சூப் வீடியோ போட்டிருக்கோம், அடுத்து இட்லி வீடியோ, எல்லா வீடியோ நிறைய போட்டிருக்கோம். பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே பஸ், அப்படியே மூடி வச்செல்லாம் சூப்பராக இருக்கும், ரொம்ப சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஜி, ஓகே பஸ்.